ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சின்ன காய் ஆனால் பெரிய மருத்துவ குணம் கொண்டது, அதுதாங்க வெண்டைக்காய். நம்ம வீட்லேயே தினமும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் இதுக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய பயன்கள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த வெண்டைக்காய் மூளைக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையாக சமைச்சா போதும், சுவையும் அள்ளும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு வெண்டைக்காயில் எது செஞ்சாலும் அன்னைக்கு அது ஹிட்டு தான். வயது வரம்பு இல்லாமல் சிறியவங்க அல்லது பெரியவங்க வர எல்லாருக்கும் விருப்பமான இந்த சுவை மிகுந்த காய்கறி நிகரற்ற ஆரோக்கிய நன்மைகள் கொண்டிருக்கு. வாரத்துக்கு 1லேருந்து 2 முறையாவது வெண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படிப்பட்ட இந்த வெண்டைக்காயில் என்னெல்லாம் நன்மை இருக்குது, என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்குது, யாரெல்லாம் இந்த வெண்டைக்காய் சாப்பிடலாம், யாரெல்லாம் இந்த வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெண்டைக்காய்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வெண்டைக்காய் தமிழில் வெண்டை அப்படின்னும் ஆங்கிலத்தில் லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவிலிருந்து இந்த காய் வந்தது. ஆனால் இந்தியாவில் பெருமளவில் பயிரிடப்படுது. காயின் உள்ள வந்து பிசுபிசுப்பான தன்மை இதோட சிறப்புன்னு சொல்லலாம். வைட்டமின் ஏ, சி, கே மற்றும் குளுக்கோஸ், கால்சியம், மெக்னீசியம் நிறைஞ்ச ஒரு காய்னா அது வெண்டைக்காய் தான். வெண்டைக்காயில் நிறைஞ்சிருக்க நார்ச்சத்து செரிமான செயல்முறை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவுது. வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்த உணவாக கருதப்படுது. இதோட வெண்டைக்காய் சாப்பிட்டா நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை நம்மளால் 63% வரை கட்டுப்படுத்த முடியும். குறிப்பாக இவை மார்பக புற்றுநோயின் அபாயத்தை பெருமளவு குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காயில் காணப்படும் அதிக அளவு நார்ச்சத்து ரத்தத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்துது. ஒரு சில நாடுகளில் வறுத்த வெண்டைக்காயின் விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. இதில் உள்ள பண்புகள் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின் ஏ கண்கள் மற்றும் அதோட நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருது. வைட்டமின் ஏ நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்களின் அபாயத்தை நம்மளால் குறைக்க முடியும். இதனுடன் தெளிவான கண் பார்வையும் நம்மளால் பெற முடியும். வெண்டைக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரெடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து கல்லீரலின் செயல்களை பாதுகாக்கப்படுது. வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை நம்மளால் தடுக்க முடியும். உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவுகள் அதிகரிக்கும் போது இதய நோய்களின் அபாயம் கணிசமாக அதிகரிக்குது. நார்ச்சத்து நிறைஞ்ச வெண்டைக்காய் கெட்ட கொலஸ்ட்ராலின் உறிஞ்சுதலை குறைக்குது. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இருதய நோயின் அபாயத்தை குறைக்கவும் வெண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. வெண்டைக்காயில் நிறைஞ்சிருக்கிற ஃபோலேட் குழந்தையின் வளர்ச்சிக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒன்று. ஒரு கர்ப்பிணிகளின் ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும் இரும்புச்சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் இது உதவியாக இருக்குது. மேலும் இதில் உள்ள வைட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றில் வளரும் சிசுவோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெண்டைக்காயில் இருக்கிற பிசுபிசுப்பான தன்மை வயிற்றை குளிர்விக்குது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனையும் குறையுது. குடல் ஆரோக்கியத்தை பராமரிக்குது. வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். காய்ச்சல், சளி போன்ற தொற்றுகள்லேருந்து நம்ம உடலை பாதுகாக்க முடியும். ஃபைபர் இருக்கிறதால கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதய நோய் அபாயத்தை குறைக்கும். பிளட் ப்ரெஷர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும். இந்த வெண்டைக்காயில் இருக்கிற கால்சியம் மற்றும் வைட்டமின் கே எலும்பு மற்றும் பற்கள் வலுவாக இருக்க உதவியாக இருக்குது. வெண்டைக்காய் சாறு தோலை மென்மையாக்கும், முடி உதிர்வை குறைக்கும், முடி மினுமினுப்பாக தரும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிக அளவில் சாப்பிட்டா பிசுபிசுப்பு காரணமாக வயிற்றுப்புண் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வெண்டைக்காயில் உள்ள ஃப்ரக்டன்ஸ் காரணமாக செரிமான கோளாறும் ஏற்படும். கல்லீரல் கல் அல்லது சிறுநீரக கல் உள்ளவர்களுக்கு அதிகம் சாப்பிட வேண்டாம். அலர்ஜி உள்ளவர்களுக்கு அரிப்பு, வீக்கம் ஏற்படலாம். டயபெட்டிஸ் மருந்து உட்கொள்பவர்களுக்கு வெண்டைக்காய் அதிகம் சாப்பிட்டா சர்க்கரை அளவு மிகவும் குறையலாம். அப்போனா இந்த வெண்டைக்காயை நம்ம எவ்வளோ சாப்பிடலாம்? வாரத்தில் 3லேருந்து 4 முறை, ஒரு முறைக்கு 100லேருந்து 150 கிராம் வரை சாப்பிடலாம். சுத்தமாக கழுவி குறைவான எண்ணெய், குறைந்த உப்பு, அதிக மசாலா இல்லாமல் சமைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வெண்டைக்காயை தண்ணியில் போட்டு நீரிழிவு செரிமானத்துக்கு ஒரு மருந்தாக நம்ம சாப்பிட்லாம். வெண்டைக்காய் கூட்டு வச்சு சமைச்சா வயிறை குளிர வைக்கும்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காய் தாளிப்பு சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படின்னா நண்பர்களே, வெண்டைக்காய் ஒரு சின்ன காய் தான், ஆனால் உடம்புக்கு ரொம்ப பெரிய பலன் தரும். ஆனால் எல்லாத்துக்கும் அளவு தான் மருந்து. நன்றாக அளவோடு சுத்தமாக சாப்பிட்டா வெண்டைக்காய் நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தரும். என்ன மாதிரியே யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.